தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்திரனுக்கு கோயில் கட்டுவோம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். தேவேந்திரகுல வேளாளர்களின் கடவுள் இந்திரன். இவர் வருண பகவான். மழை வேண்டி இந்திர கடவுளை வழிபடுவார்கள். மழை ஏற்ற காலத்தில் கிடைக்கும். பஞ்சகாலங்களில் இந்திரனை வழிபடுவார்கள், மழை கிடைக்கும். சிலப்பதிகாரத்தில் இந்திரனுக்கு விழா எடுக்கப்பட்டது. காலப்போக்கில் இந்திர விழா மறைந்து விட்டது. சமீப காலமாக இந்திரன் கடவுளா என்று ஒரு சிலர் கேள்வி கேட்டு வருகின்றனர். அவர்கள் வாயை அடைக்க வேண்டியது நம்முடைய அவசியம். இந்திரன் கடவுள்தான். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்திரனுக்கு கோயில் கட்ட வேண்டும். அதாவது தேவேந்திரகுல வேளாளர்கள் எந்தெந்த கிராமங்களில் வசிக்கின்றார்களோ, எந்தெந்த பகுதியில் வசிக்கின்றார்களோ அங்கே இந்திரனுக்கு கோயில் எழுப்ப வேண்டும். அல்லது ஏற்கனவே கோயில் எழுப்பப்பட்டிருந்தால் அந்த கோயில் வளாகத்தில் இந்திரனுக்கு தனியாக ஒரு சிறிய கோயில் வைக்க வேண்டும். இந்திரன் சிலையை வைத்து ஒரு கோயில் எழுப்ப வேண்டும். அல்லது இந்திரன் படத்தை பெரிய அளவில் செய்து அதில் வழிபாடு நடத்த வேண்டும். இந்திரனுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்திரனுக்கு தேவேந்திரகுல வேளாளர்கள் முக்கியத்துவம் கொடுக்காவிட்டால் வேறு எந்த சமுதாயமும் முக்கியத்துவம் கொடுக்க போவது கிடையாது. இந்திரனுக்கு கோயில் கட்ட வேண்டும். இந்திரனுக்கு வழிபாடு நடத்த வேண்டும். குறிப்பாக மழை வேண்டி வழிபாடு நடத்த வேண்டும். கோடை காலங்களில் மழை வேண்டி வழிபாடு நடத்த வேண்டும். விவசாய காலங்களில் மழை வேண்டி வழிபாடு நடத்த வேண்டும். இந்த இந்திரன் கடவுளை வழிபட்டால் மழை கிடைக்கும், மழை வரும் என்று மாற்று சமூகத்தை சார்ந்த விவசாய தொழிலாளர்கள் கூட இந்திரன் கோயிலுக்கு வந்து வழிபடக்கூடிய நிலைமையை நாம் உருவாக்க வேண்டும். அல்லது அவர்களே அவர்கள் பகுதியில் இந்திரனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும். யாதவர் சமூகத்தினர் கிருஷ்ணனுக்கு எவ்வாறு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ, கிருஷ்ண ஜெயந்தியை எவ்வாறு கொண்டாடுகிறார்களோ, அதே போன்று தேவேந்திர குல வேளாளர்கள் இந்திரனுக்கு விழா எடுத்து கொண்டாட வேண்டும். கிருஷ்ணனுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவத்தை தேவேந்திர குல வேளாளர்கள் இந்திரனுக்கு கொடுக்க வேண்டும். ஊர் ஊருக்கு இந்திரனுக்கு கோயில் கட்ட வேண்டும். இந்திர வழிபாடு நடத்த வேண்டும். அடுத்ததாக தேவேந்திர குல வேளாளர்கள் தங்களுடைய வீடுகளிலே இந்திர கடவுளுடைய புகைப்படத்தை வைத்து வழிபட வேண்டும். ஆக இந்திர வழிபாடு நமக்கு அவசியம். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு ரோட்டில் போகிற வர நாயெல்லாம் சொல்லுது, இந்திரன் என்ன கடவுளா அப்படிங்கிறாங்க. கடவுள்தான், இந்திரன் கடவுள்தான் என்பதை நிரூபிக்க வேண்டிய அவசிய கட்டத்தில் நம்ம இருக்கோம். ஆகவே தேவேந்திர குல வேளாளர்கள் தாங்கள் வசிக்கின்ற பகுதியில் இந்திரனுக்கு கோயில் கட்ட வேண்டும். அங்கே கோயில் இருந்தால் கோயில் வளாகத்தில் ஒரு சிற்றாலயம் கட்டலாம். தங்களுடைய வீடுகளில் இந்திரனுக்கு புகைப்படம் வைத்து வழிபடலாம். இந்திர வழிபாடு நடத்தலாம். கோயில் கொடைகளில் கோயில் கொடைகளில் இந்திர வழிபாடு நடத்தலாம். ஆக இந்திர வழிபாடு நடத்த வேண்டிய காலகட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் இருக்கின்றார்கள். அதை கண்டிப்பாக செய்ய வேண்டும்.